காற்றொலி திட்டத்திற்கு எதிராக மன்னாரில் இன்று பொது முடக்கம். நாடு திரும்பியதும் தமிழரசு கட்சியை சந்திப்பார் அனுர, அமைச்சர் சந்திரசேகர் தகவல். ஜனாதிபதியின் அமெரிக்க விஜயம் ஏமாற்றம் அளித்துள்ளது, தி சத்தநாயக்க தெரிவிப்பு. சீனாவில் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சருக்கு மரண தண்டனை. மன்னார் மாவட்டத்தில் இன்றைய தினம் திங்கட்கிழமை பொது முடக்கம் நடைபெறவுள்ளது. காற்றாலை திட்டத்திற்கு எதிராகவும் போராட்டக்காரர்கள் மீது போலீசார் நடத்திய தாக்குதலை கண்டித்துமே பொது முடக்கத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட மக்கள் இன்றைய தினம் திங்கட்கிழமை அனைத்து செயற்பாடுகளையும் நிறுத்த வேண்டும். போக்குவரத்து சேவையை நிறுத்துவதுடன் வர்த்தக நிலையங்களையும் மூடி மாவட்டத்தை ஸ்தம்பிதமடைய செய்து எங்கள் போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டுகின்றோம் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ் மார்க்ஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். அரசு அரசு சார்பற்ற நிறுவனங்களில் பணியாற்றுவோரும் கடமைகளுக்கு செல்லாமல் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இதே நேரம் இன்று முற்பகல் பத்து மணிக்கு மன்னார் பொது விளையாட்டு மைதானத்திலிருந்து கண்டன பேரணி ஆரம்பமாகும். இந்த பேரணி மன்னார் பஜார் பகுதியை அடைந்து அங்கு எதிர்ப்பு கோஷங்கள் எழுப்பப்படும். மதியம் ஒன்று முப்பது மணி வரை இந்த பேரணி நடைபெறும். இறுதியாக ஜனாதிபதிக்கான கோரிக்கைகள் அடங்கிய மனு மன்னார் மாவட்ட அரசு அதிபரிடம் கையளிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் கோரிக்கை நிறைவேறும். தற்போது வெளிநாடு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசு கட்சியை சந்திப்பதற்கான திகதியை வழங்குவார் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில், இனப்பிரச்சினையை தீர்ப்பதில் யார் உண்மையாகவும் நேர்மையாகவும் செயற்படுகின்றார்கள் என்பதில் பல்வேறு சந்தேகங்கள் உள்ளன. சுய அரசியல் நலன்களுக்காகவே பலரும் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை குறித்து பேசுகின்றனர். ஆனால் அந்த மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்து அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து செயற்படுகின்றது. இந்த இலக்கை அடைவதற்கு அனைத்து தரப்பினருடனும் ஜனாதிபதி கலந்துரையாடுவார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திப்பதற்கான இலங்கை தமிழரசு கட்சியின் கோரிக்கை நிறைவேறும். தற்போது வெளிநாடு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசு கட்சியை சந்திப்பதற்கு திகதியை வழங்குவார். இருப்பினும் இனப்பிரச்சினையை தீர்ப்பதில் உண்மையான ஈடுபாடுகளுக்கும் சுய அரசியல் நலன்களுக்கும் இடையிலான வேறுபாடுகளை அனைவரும் உணர வேண்டும். எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இன பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் குறித்து கலந்துரையாடப்படுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உத்தியோகபூர்வமாக கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அனுப்பப்பட்ட இந்த கடிதம் ஜனாதிபதியுடன் தமது கட்சி கடைசியாக நடத்திய பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருடம் கடந்துவிட்டதை சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் நேற்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடினார். விஜயராம இல்லத்தில் இருந்து வெளியேறி தற்போது தங்காலை ஹால்டன் இல்லத்தில் வசித்து வரும் முன்னாள் ஜனாதிபதியை மரியாதை நிமித்தம் சந்தித்து சிநேகபூர்வமாக ஜீவன் தொண்டமான் கலந்துரையாடினார். இந்த சந்திப்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மருதபாண்டி ராமேஸ்வரன், ஜி எல் பீரிஸ் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
நாட்டை ஐக்கியப்படுத்தும் நோக்கிலே ஐக்கிய தேசிய கட்சியின் ஆண்டு நிறைவு விழாவை அனைவரையும் ஒன்றிணைந்து கொண்டு கொண்டாடினோம். அந்த தொடர்புகளை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். காலியில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சி காரியாலயத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசியல்வாதிகள் மற்றும் பிரபலங்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் தேடி பார்க்கப் போவதாக ஊடகங்களில் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அதில் எனது பெயரும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் சுமார் முப்பது வருடங்களுக்கு அதிக காலம் சமர்ப்பித்திருக்கின்றேன். இந்த சொத்து மற்றும் பொறுப்புகளை தேடி பார்க்கும் இந்த நடவடிக்கைகளுக்கு அப்பால் சென்று தேடி பார்க்கும் பொறிமுறை ஒன்றை ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவியில் இருக்கும் அரசாங்கத்தினால் அனுமதிக்கப்பட்ட ஊழல் எதிர்ப்பு சட்டத்தினூடாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எமது நாடு ஊழல் நிறைந்த நாடு என எமது சில அரசியல் கட்சிகள் உலகுக்கு காட்டிய போது ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்ட மூலத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் எட்டாம் திகதி நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பித்து அனுமதித்துக் கொண்டது. விசேடமாக நாட்டு மக்கள் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த ஊழல் நாட்டுக்குள் கட்டுப்படுத்துவதற்கு தேவையான சட்டத்திட்டங்களை அமைத்தது இந்த நாட்டை இரண்டரை வருடங்கள் ஆட்சி செய்த ரணில் விக்ரமசிங்கவாகும். நமது நாட்டுக்குள் ஊழல் இருக்கின்றது என்பதால் அதனை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான ஆசியாவிலே இருக்கும் பலம் வாய்ந்த சட்டம் ஒழுங்கு கட்டமைப்பொன்றை அறிமுகப்படுத்தவே அவர் இதனை கொண்டு வந்தார். இதன் மூலம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்கின்றன. அதேபோன்று நல்ல விடயங்களும் இருக்கின்றன. இதனூடாக சில சந்தர்ப்பங்களில் அரச இயந்திரம் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளுக்கு இருக்கின்றன. இந்த ஊழல் எதிர்ப்பு மாத்திரமல்ல, சுமார் தொன்னூறு சட்டங்கள் வரை ரணில் விக்ரமசிங்க தனது இரண்டரை வருட காலத்திற்குள் அனுமதித்துக் கொண்டுள்ளார். இந்த சட்டங்கள் அனைத்தும் நாட்டு மக்களின் உரிமைகளை பாதுகாக்க செயற்படுத்தியது கடந்த இரண்டரை வருட காலத்திற்குள் ஆகும் என்பதை நாட்டு மக்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அதேபோன்று உலகின் மனிதர்கள் செய்யும் பிரதான விடயம்தான் தவறு. யாரும் பிறந்ததிலிருந்து தவறு செய்கின்றார்கள். அதுதான் உலகின் தன்மை. அதனை நிறுத்த முடியாது, கட்டுப்படுத்த மாத்திரமே முடியும். ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த நாட்டை ஐக்கியப்படுத்தவே தேவையாக இருந்தது. அந்த ஐக்கியப்படுத்தும் நடவடிக்கைகளுக்காகவே ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தொன்பதாவது ஆண்டு நிறைவு விழாவின் போது அனைவரையும் ஒன்றிணைந்து கொண்டு கொண்டாடினோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anurakumara dissanayake இதுவரை சென்ற வெளிநாட்டு பயணங்கள் எவ்வாறு நாட்டுக்கு பயனற்றவையோ அதே போன்றுதான் அவரது அமெரிக்க விஜயமும் அமைந்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் தீர்வை வரை குறித்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பது வரிச்சலுகை பெறப்படும் என பரவலாக எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்ற ஜனாதிபதி anurakumara dissanayake தவறியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசாத்தநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி anurakumara dissanayake இதுவரையில் சுமார் ஏழு தொடக்கம் எட்டு நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கின்றார். கடந்த வாரம் அமெரிக்கா சென்றிருந்த அவர் தற்போது ஜப்பான் சென்றுள்ளார். ஜப்பான் விஜயத்துடன் சேர்ந்து அவரது வெளிநாட்டு பயணங்களால் நாட்டுக்கு என்ன நன்மை கிடைத்துள்ளது? அமெரிக்கா சென்றிருந்த ஜனாதிபதி அனுர இலங்கை எதிர்கொண்டுள்ள பாரிய நெருக்கடியான தீர்வை வரி தொடர்பில் ட்ரம்புடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பார் என பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது அமெரிக்கா விஜயமும் நிறைவடைந்துள்ள நிலையில் ஜனாதிபதி anurakumara dissanayake ட்ரம்பை சந்தித்ததாக எந்தவொரு தகவலோ செய்தியோ வெளியாகவில்லை. எம்மை போன்று பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடைந்த நாடுகளுக்கு ஜிஎல்பி பிளஸ் வரி சலுகையை போன்று அமெரிக்காவிடமிருந்து ஏதேனும் வரி நிவாரணம் கிடைத்தால் அது எமக்கு பெரும் பலமாக அமையும். ஆனால் ஜனாதிபதியோ அல்லது அவருடன் சென்ற அமைச்சர்களோ இதுவரையில் அவ்வாறு எந்தவொரு பேச்சுவார்த்தைகளையும் முன்னெடுத்ததாக தெரியவில்லை. எனவே ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ விஜயம் சுற்றுப்பயணத்தை போன்றே தோன்றியது. இந்நிலையில் ஜனாதிபதியின் ஜப்பான் விஜயத்துக்கான நோக்கமும் என்ன என தெரியாது. கட்சியொன்றினால் பங்கேற்பதற்காகவே அவர் ஜப்பான் சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி ஐநா பொதுச்சபை கூட்டத்தொடரில் ஆற்றிய உரை தொடர்பில் கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக ஊழலுக்கு எதிரான போராட்டம் தொடர்பில் அவர் கூறிய விடயங்களை அவரது தனிப்பட்ட கருத்துக்களாக காணப்பட்டன. ருவண்டா ஜனாதிபதி தெரிவித்த கருத்துக்களையே அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அவர் அதனை மேற்கோள் காண்பித்து குறிப்பிடப்படவில்லை. இது பிறரது கருத்தை தனது கருத்தாக கூறுவதை போன்றது. ஆனால் அது தவறாகும் எனவும் தெரிவித்துள்ளார். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் இப்போதிருந்தே தயாராக வேண்டும். அதுவே எதிர்க்கட்சி ஆதரவாளர்களின் அபிலாஷைகளாக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் இது தொடர்பில் மேலும் குறிப்பிடுகையில், ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதே மக்களின் அபிலாஷையாக உள்ளது. இது வசனங்களுக்கு மாத்திரம் வரையறுக்கப்படவில்லை. எனவே இதனை நடைமுறையில் சாத்தியமாக்குவதற்கு அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைவது மாத்திரமன்றி அதிலிருந்து எவ்வாறு முன்னோக்கி பயணிப்பது என்பதில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். தலைமைத்துவம், சின்னம் என வெவ்வேறு விடயங்களை கூறிக்கொண்டு இனியும் பிளவுகளை நோக்கி பயணிக்கக்கூடாது. அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் இப்போதிருந்தே தயாராக வேண்டும். ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி என்பது இருவரு கட்சிகள் அல்ல. இவை இரண்டும் ஒரே கட்சிகளாகும். அதனை நிறைவேற்றுவதற்காக நானும் அர்ப்பணிப்புடன் இருக்கின்றேன். கட்சித் தலைவர்கள் இதனை ஏற்றுக்கொள்வதை போன்றே ஏனையோரும் அதற்கு இணங்க வேண்டும் என்று அரசியல் பெரும் சிக்கலுக்குள்ளாகியுள்ளது. பெரிய கட்சிகள் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளன. பரந்துபட்ட கூட்டணியினூடாக அனைவரும் இணைந்து பயணித்தால் இந்த பிரச்சினைக்கு இலகுவாக தீர்வு காண முடியும். தற்போது ஜேவிபியினரின் சொத்து விவரங்களை பார்க்கும்போது எழுபத்தி ஏழாவது ஆண்டு திறந்த பொருளாதாரத்தின் பலனை நேரடியாக காண முடிகின்றது.
கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதியாக உள்ளவர்கள் தம்மிடம் ஒரு சதம் கூட இல்லை என எதற்காக பொய் கூற வேண்டும்? உண்மையில் ஆளுங்கட்சியின் சொத்து விவரங்களால் எதிர்க்கட்சிகள் கோபமடையவில்லை, மாறாக மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆனால் இந்த நிலைமை அரசியல்வாதிகளுக்கு மாத்திரம் வரையறுக்கப்படாமல் மக்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்தப்படுவதை நோக்கி நகர்த்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். உலக தபால் தினத்தை முன்னிட்டு பருத்தித்துறை பிரதேசத்திற்கு உட்பட்ட அரசு அலுவலகங்களுக்கிடையில் நடாத்தப்பட்ட போட்டிகளில் துடுப்பாட்ட போட்டிகளில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம் முதலாம் இடத்தினையும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை இரண்டாம் இடத்தினையும் பெற்றுக் கொண்டன. கபடி போட்டிகளில் பருத்தித்துறை தபாலக அணி முதலாம் இடத்தினையும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை இரண்டாம் இடத்தினையும் பெற்றுக் கொண்டன. குறித்த போட்டிகளில் பருத்தித்துறை போலீஸ், வடமராட்சி வடக்கு, வடமராட்சி தென்மேற்கு பிரதேச செயலகங்கள், பருத்தித்துறை தபாலகம், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை, கரவெட்டி அஞ்சலகம், வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை நகர சபைகள் ஆகிய அணிகள் பங்கு பெற்றிருந்தன. நேற்றைய தினம் காலை எட்டு மணியளவில் பருத்தித்துறை தபாலக அதிபர் திருமதி ஜோகராணி வல்லிபுரநாதன் தலைமையில் பருத்தித்துறை ஐக்கிய விளையாட்டுக் கழக மைதானத்தில் ஆரம்பமான போட்டிகளை பருத்தித்துறை பிரதேச பிரதி பிரதேச செயலாளர் எம் பி தயானந்தன் தொடங்கி வைத்தார். இன்றைய போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கான பரிசல்கள் மற்றும் பதக்கங்களை நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட வடக்கு மாகாண பிரதி அஞ்சலமா அதிபர் திருமதி நிவேதிகா கேதீசன், சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதேச அஞ்சல் அத்தியட்சகர் அனுராதா பெர்னாண்டோ, வடமராட்சி வடக்கு உதவி பிரதேச செயலாளர் எம் பி தயானந்தன், பருத்தித்துறை நகர சபை தவிசாளர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல், பருத்தித்துறை காவல் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பிரதேச பரிசோதகர் பிரியந்த அமரசிங்க உட்பட விருந்தினர்கள் வழங்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் வடமராட்சி வடக்கு, வடமராட்சி தெற்கு பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், பருத்தித்துறை கரவெட்டி தபாலக உத்தியோகத்தர்கள், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை உத்தியோகத்தர்கள், பருத்தித்துறை வல்வெட்டித்துறை நகர சபைகளின் உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்திருந்தனர். ஐக்கிய நாடுகள் சபையால் ஏற்கனவே கொண்டுவரப்பட்ட தீர்மானம் மிக மிக பலவீனமானது. அதனை மேலும் பலவீனமாக்கும் அறிக்கையை உறுப்பு நாடுகள் எல்லாம் கொண்டுவரப்படவிருப்பதாக அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சி ஆர் ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். செம்மணியில் இடம்பெறும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மேற்கொண்டு வரும் தொடர் போராட்டத்தில் கலந்து கொண்ட போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
உறவுகளின் அம்மாமார் இன்று மூன்றாவது நாளாக தங்களுடைய அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டமாக அந்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். இன்றைக்கு மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த அம்மாமார்கள் இந்த போராட்டத்தில் திரளாக வந்து பங்கு பெற்று இருக்கின்றார்கள். நாளைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட அம்மாமார் வருவதாக கூறியிருக்கின்றார்கள். வருகிற முதலாம் தேதி தொட முதலாம் தேதி வரை இந்த ஐநா கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலத்தில் முதலாம் தேதி வரை அவர்கள் இந்த போராட்டத்தை நடாத்துவதாக தீர்மானித்திருக்கின்றார். அம்மாமாருடைய இந்த தொடர்ச்சியான போராட்டம் இன்றைக்கு ஒரு வகையான கவனத்தை திருப்பியமையினால்தான் ஐநா மனித உரிமை ஆணையாளர் கூட தன்னுடைய அறிக்கையில் இந்த காணாமல் போன உறவுகளை பற்றி குறிப்பிடுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த அனுசரணை நாடுகள் வழங்குகின்ற வழங்க முன்வைத்திருக்கின்ற பிரேரணையிலும் கூட இந்த விவகாரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் எங்களுடைய அந்த ஒருமித்த குரல் இன்னமும் ஒழுங்காக வர இல்லை. அந்த ஒருமித்த குரல் என்பது அம்மாமார், சிவில் அமைப்புகள், அரசியல் கட்சிகள் எல்லாரும் இணைந்து ஒருமித்த குரலில் நாங்கள் உரத்து சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது.
லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் சீனாவின் முன்னாள் விவசாய மற்றும் கிராமப்புற விவகார அமைச்சர் டாங் ரெஞ்சியனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பல்வேறு பதவிகளை வகித்த போது டாங் மொத்தம் இருநூற்றி அறுபத்தெட்டு பில்லியன் ஜுவான் மில்லியன் அமெரிக்க லஞ்சம் பெற்றார் என கூறப்படுகின்றது. இதில் பணம் மற்றும் சொத்து ஆகியவை உள்ளடங்கும். இருப்பினும் அவர் செய்த குற்றங்களை ஒப்புக்கொண்டதால் மக்கள் நீதிமன்றம் அவரது மரண தண்டனையை இரண்டு ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைத்தது. ஊழல் எதிர்ப்பு கண்காணிப்பு அமைப்பால் இந்த விவகாரங்கள் தொடர்பாக விசாரிக்கப்பட்ட பின்னர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட ஆறு மாதங்களுக்கு பின்னர் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் டாங் சீன கம்யூனிஸ்ட் கட்சியால் வெளியேற்றப்பட்டார். மேலும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் லீ ஷாங்பு மற்றும் அவருக்கு முன்னோடியாக வெய் பெங்கோ மீது இதேபோன்ற விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. விவசாயம் மற்றும் கிராமப்புற விவகார அமைச்சராக நியமிக்கப்படுவதற்கு முன்பு டாங் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை மேற்கு கன்சு மாகாணத்தின் ஆளுநராகவும் பணியாற்றினார் என கூறப்படுகின்றது. சீனாவின் கன்சு மாகாணத்தில் ஏற்பட்ட நில அதிர்வில் சிக்கி பதினோரு பேர் காயமடைந்தனர். ஏராளமான வீடுகள் சேதமடைந்துள்ளன. சீனாவின் கன்சு மாகாணத்தின் லாங்சி மாவட்டத்தில் நேற்று தினம் அதிகாலை வேளை ஐந்து தசம் ஆறு மெக்னியூட் அளவுக்கு நில அதிர்வு ஏற்பட்டது. இதில் பதினேழு வீடுகள் இடிந்து விழுந்தன. மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள், கட்டடங்கள் சேதமடைந்தன. லாங்சி மற்றும் ஜாங்சியுடன் மாவட்டங்களில் சுமார் ஏழாயிரத்து எண்ணூறு பேர் வீடுகளை விட்டு வெளியேறினர். இடிபாடுகளில் சிக்கி பதினோரு பேர் காயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட ஆறு பேரில் ஐந்து பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.